ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலையானது ஏற்றம் கண்டிருக்கிறது. ஒரே நாளில் தங்கம் விலை ரூபாய் எழுநூற்றி இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. காலை சவரனுக்கு ரூபாய் இருநூற்றி நாற்பது அதிகரித்த நிலையில் மாலை மீண்டும் அதிகரித்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் ரூபாய் எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இது தொடர்பு இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், இந்த விலையேற்றத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். ஆபரண தங்கத்தின் விலையானது தொடர்ந்து கடந்த பத்து நாட்களாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்று காலையும் கணிசமாக கிட்டத்தட்ட காலையில் பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய் எட்நூத்தி அறுபது ரூபாயிலிருந்து எட்நூத்தி தொண்ணூறு ரூபாயாக ஒரு கிராம் என்று உயர்ந்தது. காலையில் முப்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு அதிகரித்த நிலையில் தற்போது மேலும் தங்கத்தின் விலையானது உயர்ந்திருக்கிறது. பதினோராயிரம் ரூபாய் ஒரு கிராம் என்ற நிலையை நெருங்கி இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் தங்கத்தின் விலை மேலும் தொடர்ந்து உயரும் என்ற ஒரு தகவலை தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாகவே பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற நிலையை தங்கத்தின் விலை கடக்கலாம் என்ற ஒரு தகவலையும் தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து தங்கத்தின் விலை உயர்ந்து வருவது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.